எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி நம்ம வந்து இந்த நெஞ்சு விடு தூது பார்த்துட்டு இருந்தோம். அதில் வந்து இறைவனுடைய உறுப்புகள் பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதில் வந்து கடைசி ரெண்டு உறுப்பு, அதாவது முரசு ஆணை அப்படிங்கிற அந்த ரெண்டு உறுப்புகள் பற்றி இதில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து அதற்கான பாடல் என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, தம்மை மறந்து தழல் ஒளி உள்ளே இருத்தி இம்மை மறுமை இரண்டு அகற்றி செம்மையே வாயுவை ஓடா வகை நிறுத்தி வானத்து வாயுவையும் அங்கே உற அமைத்து தேயுவால் என்றும் ஒரு தகைமையாய் இருக்கும் இன்பருளே நின்று முழங்கும் நெடுமுரசோன் அப்படின்னு வந்து இந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த பா இந்த ஒரு இதில் வந்து முரசு ஆணை ரெண்டை பற்றி நம்ம வந்து பத்து உறுப்புகள் மொத்தம். அதில் வந்து ஒன்பதாவது முரசு, பத்தாவது வந்து ஆணை அப்படிங்கிற அந்த உறுப்புகள் பற்றி பார்க்கலாம். இப்போ முரசுக்குள்ளே அந்த பாடல் தான் நம்ம பார்த்தோம். இப்போ அதனுடைய தெளிவுரை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, புலனடக்கமுற்று தம்மை மறந்து ஒளி வடிவாய் இருக்கும் இறைவனை, அதாவது நாம் புலனடக்கமுற்று தம்மை நம்மை மறந்து அந்த ஒளி வடிவாய் இருக்கக்கூடிய இறைவனை இதயத்தின் உள்ளே எழுந்தருள செய்பவர்கள் யோகிகள். யோகிகளை பற்றி சொல்கிறாங்க. அதாவது அவங்க தியானம் பண்ணுவாங்க, தவம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணி புலன் அடக்கம் அவங்க வந்து உற்று தம்மையும் மறந்து ஒளி வடிவாய் இருக்கும் அந்த இறைவனை தங்களுடைய இதயத்தின் உள்ளே எழுந்தருள செய்பவர்கள் யோகிகள். அப்போ அவர்களது இம்மை துன்பமும் மறுமை துயரமும் அகற்றி, அவர்களது இம்மை துன்பமும் மறுமை து துயரமும் அகற்றி உள்ளிருக்கும் அந்த பிராண வாயுவை வெளியே விடாமல் நிறுத்தி வெளியில் இருக்கும் காற்றை உள்ளே விடாமல் யோக நிலையில் அமர்ந்து, அதாவது சுழுமுனை நாடி வாயிலாக செல்லும் அந்த மூலாதார நெருப்பு நெற்றியில் உள்ள மதி மண்டலத்தை தாக்கி அமுதம் பொழிவதால் அந்த அமுதத்தை நுகர்கிறார்கள். அதாவது தவம் பண்ணுறவங்க, தியானம் பண்ணுறவங்க என்ன சொல்கிறாங்க, அதாவது சமாதி நிலை அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அதை என்ன இங்கே சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது அவங்க பிராண வாயுவை, அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பிரா உள்ளிருக்க அந்த பிராண வாயுவை வந்து வெளியே விடாமல் உள்ளுக்குள்ளேயே நிறுத்தி வெளியே இருக்கக்கூடிய காற்றையும் உள்ளே விடாமல் அந்த யோக நிலையில் அமர்ந்து அந்த சுழுமுனை நாடி வாயிலாக செல்லக்கூடிய அந்த மூலாதார நெருப்பு, இந்த குண்டலினி சக்தி இருக்கு இல்லையா, அந்த அதாவது நடுநாடி வழியாக செல்லும் மூலாதார நெருப்பு நெற்றியில் உள்ள அந்த மதி மண்டலத்தை தாக்கி அந்த அமுதத்தை பொழிவதனால அந்த அமுதத்தை அவங்க நுகர்றாங்க. எனவே எப்போதும் அசைவற்ற நிலையில் இறை அருளோடு ஒன்றுபட்டு இருக்கும் இனிய யோகியரின் இதயத்தே நின்று முழங்கும்படியான நெடிய முரசினை உடையவன் சிவபெருமான். அப்போ அப்படி அசைவற்ற நிலையில, எப்போதும் அசைவற்ற நிலையில அந்த இறை அருளோடு ஒன்றுபட்டு அவங்க இருக்கக்கூடிய அந்த இனிய யோகிகள் இருக்காங்க இல்லையா, யோகியர், அவர்களுடைய இதயத்தே நின்று முழங்கும்படியான நெடிய முரசினை உடையவன் சிவபெருமான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ வந்து இது வந்து அவன் இறைவனுடைய ஒரு உறுப்பு முரசு அப்படின்னு சொல்லி, அதாவது யோகியருடைய இதயத்தை நின்று முழங்குற அந்த அவர் வந்து ஒலியாகவும் இருக்காரு ஒளியாகவும் இருக்காரு இல்லையா? அப்போ அந்த யோகியரின் இதயத்தை நின்று முழங்கும்படியான நெடிய முரசனை உடையவன் சிவபெருமான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து அந்த யோகியர்கள் எப்போதும் இந்த அசைவற்ற நிலையில் இறையருளோடு ஒன்றுபட்டு இருக்கும் அந்த இனிய யோகியரின் இதயத்தை நின்று முழங்கும்படியான அந்த நெடிய முரசினை உடையவன் சிவபெருமான். அப்போ அடுத்தது ஆணை அப்படிங்கிற அந்த உறுப்பை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மாலும் அயனும் வகுத்து அளித்த வையமெல்லாம் சாலும் சாலும் அவர் அதற்கு அப்பாலும் எப்பாலும் மேலை உலகும் உலகால் உணர உண்ணா ஊரும் இலகி நடக்கும் எழில் ஆணையான். அதாவது மேற்கண்ட இந்த ஒன்பது உறுப்புகளை மட்டும் அல்லாமல் மொத்தம் பத்து உறுப்புகள் இறைவனுடைய சிவபெருமானுடைய உறுப்புகளை பற்றி பார்த்து வரோம். அப்போ இது வந்து முரசு அப்படிங்கிறது ஒன்பதாவது. அப்போ மேற்கண்ட இந்த ஒன்பது உறுப்புகளை மட்டும் இல்லாமல் அவனால் படைக்கப்பட்டு மாலால் காக்கப்படும் பிரகிருதி மாயையில் உள்ள அனைத்து உலகங்களிலும் பொருந்தியுள்ள அப்பிரகிருதி மாயா உலகத்திற்கு அப்பால் உள்ள அசுத்த மாயையில் உள்ள உலகங்களிலும் அசுத்தமாயா உலகத்திற்கும் மேலுள்ள சுத்தமாயா புவனத்தில் உள்ள உலகங்கிலும் உலகங்களிலும் சுத்தமாயா புவனத்திற்கும் அப்பால் உள்ள எந்த உயிரினாலும் உணர இயலாத அருள்வெளியிலும் விளங்கி நடத்தும் அழகுமிக்க ஆணையை உடையவன் சிவபெருமான். அப்போ மேற்கண்ட அந்த ஒன்பது உறுப்புகளை மட்டும் இல்லாமல் அவனால் படைக்கப்பட்டு மாலால் காக்கப்படும் இந்த மாயையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாயையிலும் இருக்கக்கூடிய உலகங்கள் இருக்கு இல்லையா, அதை பற்றி அவங்க சொல்கிறாங்க. அதாவது அதாவது அயனால் பிரம்மாவால் படைக்கப்பட்டு மாலால் காக்கப்படும் இந்த பிரகிருதி மாயையில் உள்ள அனைத்து உலகங்களிலும், அடுத்தது பிரகிருதி மாயா உலகுக்கு அப்பால் உள்ள அந்த அசுத்த மாயையில் உள்ள உலகம், அதுக்கப்புறம் அசுத்த மாயா உலகத்துக்கும் மேலே இருக்கக்கூடிய சுத்தமாயா புவனத்தில் உள்ள அந்த உலகங்களிலும், அடுத்து சுத்தமாயா புவனத்துக்கும் அப்பால் உள்ள அந்த என் அதை வந்து எந்த உயிரினாலும் உணர இயலாத அந்த அருள்வெளி, அதில் விளங்கி நடத்தும் அந்த அருள்வெளியிலும் விளங்கி நடத்தும் அழகுமிக்க ஆணையை உடையவன் சிவபெருமான். அப்போ ஆணையே அப்படிங்கிறபோது இங்கே வந்து அவங்க அரச ஆட்சி பண்ணுறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஆர்டர் கமாண்டு அந்த மாதிரி சொல்லுவாங்களே, அந்த ஆணை, அந்த ஆணையை உடையவன் சிவபெருமான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இங்கே என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது திருமாலும் நான்முகனும் வகுத்தளித்த உலகங்கள் எல்லாவற்றிலும் அதற்கு அப்பாலும் எல்லா இடத்தும் மேலை உலகத்திலும் உலகத்தாரால் உணர முடியாத அருள்வெளியாகிய ஊரிலும் தடையின்றி செயல்படும் ஆணையை உடையவன் இறைவன். அதாவது இறைவனுடைய அந்த ஆட்சிக்குரிய ஆணை இப்பகுதியில் கூறப்பட்டிருக்கு. அப்ப எல்லா உலகிலும் எவ்வித தடையுமின்றி செலுத்தப்பட்டு ஆட்சி புரிகின்ற திருவருள் ஆணையே இறைவன் ஆணையாக பெற்றுள்ளான். இப்போ அவனுடைய திருவருள் ஆணை அதுதான் வந்து இறைவனுடைய ஆணையாக அவன் பெற்றிருக்கான். அப்போ எல்லா இடத்துலையும் அவன் தான் ஆட்சி புரிகிறான். அவன் எங்கே நீக்கம் வர நிறைஞ்சிருக்கான், எல்லா இடத்துலையும் இருக்கான், எல்லா உலகங்களையும் ஆள்றவனும் அவன்தான். இப்போ இவ்வாறு இறைவனின் தசாங்கமாகிய பத்து உறுப்புகளும் இறைவனின் தொழில் முறையிலே, அதை தொழில் முறையிலேயே, அதாவது அருள்நிலையிலேயே வகுத்து காட்டப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது ஆகும். அதாவது செயல் செயலை வச்சு பத்து உறுப்புகளும் இறைவனுடைய தசாங்கமாகிய பத்து உறுப்புகளும் இறைவனுடைய அந்த செயல் அல்லது தொழில் முறை அதை வச்சு தான் அல்லது அருள் நிலையிலேயே வைத்து கா அங்கே வந்து காட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனால் பிற தூது இலக்கியங்கள்லாம் அவ்வ தலை தலைமக்கள் தலைமக்களினுடைய அந்த ஆட்சிக்கு உட்பட்ட பத்து உறுப்புகள் அப்படின்னு சொல்லி தூ அதாவது பிற தூது இலக்கியங்களின் அந்த மாதிரி அவ்வ தலைமக்களினுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பத்து உறுப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது சாத்திர நூல் அப்படிங்கிறனால இறைவனை மையமாக கொண்டே இந்த பத்து உறுப்புகளும் உருவமாக இங்கே தரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல ஆணைங்கிறது திருமாலும் நான்முகனும் வகுத்தளித்த உலகங்கள் எல்லாவற்றிலும் அதற்கு அப்பாலும் எல்லா இடத்தும் மேலே உலகத்திலும் உலகத்தாரால் உணர முடியாத அந்த பெருவழி, அந்த அருள்வெளியாகிய ஊர்லேயும் சிவபெருமான் தான் தடையின்றி செயல்படும் ஆணையை உடையவன் அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இது அந்த இதோட இந்த பத்து உறுப்புகள் வந்து முடியுது. அடுத்த குறளை வந்து நம்ம அடுத்த இதை பா அடுத்த ஆடியோவில் நம்ம பார்க்கலாம். Yes masters, thank you masters.